அன்புடையர் வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ வந்து மயிலத்தில் இருக்கோம். மயிலத்தில் பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த அம்மன் வக்ரகாளி அம்மன் கோயிலில் வந்து நம்ம இருக்கோம். பக்தர்கள் பொதுமக்களின் பிரார்த்தனைக்காக இந்த ராஜ வில்வ மரத்தில் வந்து ஊஞ்சல் தாலாட்டில் கட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள், நம்ம பார்ப்போம். இது ராஜ வில்வ மரம். அந்த ராஜ வில்வ மரத்தில் கட்டியிருக்காங்க ராஜ வில்வ மரம். இந்த மரத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வன்னி மரம் இருக்குது. அந்த வன்னி மரத்துலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஊஞ்சல் கோயில் கட்டியிருக்காங்க. ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த வக்கரகாளி அம்மன் கோயிலில் மக்களுடைய பிரார்த்தனைக்காக ஊஞ்சல் கட்டிகிட்ருக்காங்க. தாலாட்டு தொட்டில் கட்டி வச்சுருக்காங்க. இது வன்னி மரம். வன்னி மரம் திருமண பிரார்த்தனைக்கான வன்னி மரம். வன்னி மரத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வன்னி மரமும் ராஜ வில்வ மரம் பார்த்திங்கன்னா கை கோர்த்து இருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. இது மாதிரி வன்னி மரமும் ராஜ வில்வ மரமும் வந்து கை கோர்த்து இருக்கிற இடம். இங்கே நம்ம வந்து மயிலத்தில் வக்ரகாளி அம்மன் கோயிலில் தான் நம்ம வந்து சிறப்பாக பார்க்குறோம். இது வேறு எங்கும் எந்த ஸ்தலத்துலேயும் இந்த மாதிரி இருக்காது. அழகான தொட்டில், குழந்தை தொட்டில் மிக அற்புதமாக சுவாமிக்கு பிரார்த்தனை செய்து அமைத்திருக்காங்க. பக்த கோடிகள் சிறப்பு வாய்ந்த மிக அற்புதமான ஸ்தலம் வக்ரகாளியம்மன் திருக்கோவில்.